நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to raja story. நான் உங்கள் raja. நமது raja ஸ்டோரியில் இன்னைக்கு 189வது எபிசோடாக எங்கே நடந்த ஒரு சம்பவத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, nagarkovil இலிருந்து சரியாக ஒரு 18 கிலோமீட்டர் சரௌண்டிங்குள்ள அமைந்துள்ள ஒரு சின்ன கிராமத்தில் தேன்மொழி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு 19 வயது நிறைந்த ஒரு இளம்பெண்ணிற்கும் அவங்க அப்பாவிற்கும் ஒரு இரவு நேரம் கிட்டத்தட்ட ஒரு 10, 10:30 மணி அளவில் வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு டவுனுக்கு போயிட்டு கொஞ்சம் தாமதமாக வீடு திரும்பும் வழியில் அவங்க கிராமத்திற்கு செல்லக்கூடிய அந்த கிராமத்து சாலையில் அந்த இரவு நேரத்திற்கு அந்த இருவருக்கும் நடந்த ஒரு அமானுஷ்ய திகில் நிகழ்வை தாங்க நாம் வந்து இன்னைக்கு 189வது எபிசோடாக நமது சேனலில் பார்க்க போகிறோம். மேலும் நண்பர்களே, நீங்கள் ஹாரர், த்ரில்லிங், amanushyam இது போன்ற ghost ஸ்டோரியெல்லாம் விரும்பி பார்ப்பீங்க கேட்பீங்க அப்படின்னா மறக்காம நமது raja ஸ்டோரியை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை அமைக்கோங்க. அப்போ தான் நாம் போடக்கூடிய அனைத்து வீடியோக்களுமே உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேர்ந்துவிடும் அப்படிங்கிறத தெரியப்படுத்திக்கிறேன். மேலும் நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுட்டு உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி நம் raja story சேனல் வளர்ச்சிக்கு பேர் உதவியாக இருங்கள். மேலும் உங்கள் வாழ்விலும் இது போன்று ஏதாவது மறக்க முடியாத ஒரு சில அமானுஷ்யமான திகில் சம்பவங்கள் நடந்திருந்தால் டிஸ்பிளேயில் காட்டப்படக்கூடிய இந்த raja story அப்படிங்கக்கூடிய அந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு ஒரு வாய்ஸ் மெசேஜாக கூட அனுப்புங்க நண்பர்களே. கண்டிப்பாக நமது சேனலில் அது ஒளிபரப்பப்படும் அப்படிங்கிறத தெரியப்படுத்திக்கிறேன். மேலும் வாங்க நண்பர்களே, இன்னைக்குள்ள அந்த அமானுஷ்யமான திகில் சம்பவத்துக்குள்ள நாம போகலாம். நாம் ஏற்கனவே குறிப்பிட்டு சொன்னது போல இந்த அமானுஷ்யமான திகில் சம்பவம் கிட்டத்தட்ட 2000 அந்த காலகட்டங்களில் nagarkovil இல் இருந்து சரியாக ஒரு 18 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு சின்ன கிராமத்தில் தேன்மொழி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு 19 வயது நிறைந்த இளம்பெண்ணிற்கும் மேற்கொண்டு வந்து அவங்க அப்பாவிற்கும் தாங்க இந்த சம்பவம் நடந்திருக்குது. அவங்க ரெண்டு பேருமே வந்து ஒரு மாலை பொழுது வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு டவுனுக்கு ஒரு சில பொருட்கள் வாங்குவதற்காக போயிட்டு கொஞ்சம் தாமதமாக தாங்க வராங்க. அவங்க கிராமத்துக்கு வந்து பேருந்து வசதி இப்போ இருக்குதான், ஆனால் முன்பு வந்து கிடையாதாங்க. அந்த முன்பு வந்து என்னென்னா 3 கிலோமீட்டருக்கு இவங்க கிராமத்துல இருந்து 3 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய இன்னொரு கிராமத்து வரைக்கும் தான் பேருந்து வருமா. அதுவும் வந்து ஒரு 10 மணி 10:15 வந்து நின்றுமா. அதனால் கடைசி பஸ்ஸை எப்படியாவது பிடிச்சிடணும், ஏற்கனவே வந்து கொஞ்சம் பொருட்கள் வாங்க தாமதமாயிருச்சுன்னு சொல்லி அடித்து பிடிச்சி ஒரு வழியாக வந்து அந்த பஸ்ஸை பிடிச்சி ஒரு 10:30 அளவில் வந்து அந்த 3 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய அந்த கிராமத்தில் வந்து இறங்கி அங்கேருந்து இவங்க கிராமத்திற்கு வந்து நடந்து செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குதுங்க. அந்த ஒரு காரணத்தினால அந்த அப்பாவும் பொண்ணு வந்து நடந்து வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. பெரும்பாலும் வந்து இந்த மாதிரி வெளியில் போகும்போது கொஞ்சம் தாமதம் ஆயிருமோ என்னவோன்னு சொல்லிட்டு கூட அவங்க அப்பா வந்து கையில் வந்து டார்ச் லைட்டெல்லாம் வச்சுக்கிறது வழக்கம். அதனால் டார்ச் லைட்டையும் எடுத்துக்கிட்டு தாங்க வராங்க. இன்னொன்று என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அது வந்து ஒரு பௌர்ணமி காலமாக இருந்து வருதுங்க. நல்ல வெளிச்சமாக முழு நிலவாகத்தான் இருந்து வருது. அதனால் வந்து அவங்களுக்கு எந்த ஒரு சிரமமும் இல்லாமல் சரி நடந்து போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பாவும் பொண்ணும் நடந்து வராங்க. அப்படி நடந்து வரும்போது சரியாக எப்படி அந்த பாதை வசதி வந்து இருக்குது அப்படின்னா, இப்போ தான் தார் சாலை, சிமெண்ட் ரோடு, தார் சாலை இந்த மாதிரி இருக்குது ஒரு கிராமத்துல இருந்து இன்னொரு கிராமத்திற்கு. ஆனால் அந்த காலகட்டங்களில் வந்து பெரும்பாலும் மண் சாலையாக தாங்க இருந்து வந்திருக்கு. கிராமத்தின் சாலை நம்ம எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? இருபுறமும் வந்து வேலி முட்கள் அடர்ந்தோ இல்லை மரம் செடி கொடிகள் அடர்ந்தோ அந்த சென்டர் பாயிண்டில் வந்து ஒரு ஒத்தையடி சாலை மாதிரி, அதாவது ஒரு டிராக்டர் மட்டும் போயிட்டு வர்ற மாதிரி தானே இருக்கும். அந்த மாதிரி தான் இந்த பாதையும் வந்து இருக்குதுங்க. இதில் குறிப்பிடப்பட வேண்டிய விஷயம் என்னன்னா, முதல்ல கொஞ்சம் வயல்காடுகள் இருபுறமும் இருக்குதுங்க. அதற்கப்புறம் ஒரு புறம் வயல்காடும் ஒரு புறம் கம்மாய் மாதிரி இருக்குதுங்க. அப்படியே கம்மாய் வந்து வளைந்து போகுதுங்க. அதே மாதிரி ரோடும் வந்து நேராக அந்த கிராமத்துக்குள்ளே போகுதுங்க. ஒரு குறிப்பிட்ட தூரத்திற்கு வந்து அந்த கம்மாயும் வந்து இருக்குங்க. அதுபோல் அமைப்பு தான் இருந்து வருது. சரி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பாவும் பொண்ணும் வந்து மனசுக்குள்ள ஒரு தைரியத்தை வர வச்சுக்கிட்டு நடந்து போகிறாங்க. ஏன்னா இது வரைக்கும் அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு சம்பவம் வந்து நடந்ததில்லை, எங்கும் நடந்தும் இவங்க வந்து கேள்விப்பட்டதும் கிடையாதுங்க. அதனால் வந்து எதை பற்றியும் சிந்திக்காமல் வந்து கையில் இருக்கக்கூடிய அந்த டார்ச் லைட்டு மேற்கொண்டு வந்து அந்த நிலா வெளிச்சத்தை பயன்படுத்தி போய்கிட்டு இருக்கிறாங்க. பெரும்பாலும் இந்த கிராமத்து டு அந்த கிராமத்திற்கு வந்து ஏதாவது டவுனுக்கு போய் வர இருந்தால் தான் அந்த பாதையை வந்து பயன்படுத்துவாங்க. அந்த பாதை தான் மெயின் பாதையான்னு கேட்டிங்கன்னா இல்லைங்க, இன்னொரு பாதையும் இருக்குது. அது கூட ஒரு 2 கிலோமீட்டர் வந்து கொஞ்சம் சுத்தலாகத்தான் இருக்கும். கிட்டத்தட்ட வந்து ஒரு 5 கிலோமீட்டர் தொலைவில் வந்து அந்த பாதையும் இருக்கும். பெரும்பாலும் கிராம மக்கள் எல்லாருமே இந்த பாதையை தாங்க பயன்படுத்துவாங்க, இந்த 3 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய இந்த பாதையை தான். ஆனால் இவங்க போகிற நேரத்துக்கு அந்த 10:30 மணி அளவில் வந்து யாருமே அந்த பாதையை வந்து பயன்படுத்தலை. இப்போ இவங்க 2 பேரும் அப்படியே நடந்து போய்கிட்டு இருக்கிறாங்க. சரியாக ஒரு அரை கிலோமீட்டர் தொலைவில் வரைக்கும் நடந்து போயிட்டாங்க. அதாவது வயல்காடுகள்லாம் இருக்கும்னு சொல்லியிருந்தோம் இல்லையா, அந்த வயல்காடெல்லாம் வந்து முடிஞ்சு ஒரு பக்கம் வலது பக்கம் வயல்காடுகளும் இடது பக்கம் வந்து கண்மாயும் இருக்குதாங்க. இப்பயும் அந்த கண்மாயெல்லாம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. அது ஓரளவுக்கு பெரிய கண்மாய், அதாவது குளம் போல் இருக்குமாங்க. அது மாதிரி தான் அமைப்பு இருந்துக்கிட்டு இருக்குது. அப்படி இவங்க நடந்து போய்கிட்டு இருக்கும்போது வந்து சல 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 சலன்னு சத்தம் வந்து கேட்டிருக்குதுங்க. எங்கே கேட்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, இடது பக்கம் இருக்கக்கூடிய அந்த கம்மாய், முதல்ல கம்மாய் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வந்து ஆங்காங்கே ஒரு சில வேலி முட்கள் செடிகள் வந்து கொஞ்சம் அடர்த்தியாக இருக்குதுங்க. அதுக்குள்ளே தான் வந்து சல சல சலன்னு சத்தம் கேட்டிருக்குது. இதை வந்து யார் கவனிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, முன்னாடி வந்து தேன்மொழி வந்து போய்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க அப்பா வந்து ஒரு 4-5 அடி தள்ளி அப்படி பின்னாடி நடந்து வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. தேன்மொழி கையில் தான் டார்ச் லைட் இருக்குதுங்க. ஏன்னா அவங்க கையில் டார்ச் லைட்டை கொடுத்து இந்த மணியை பிடிச்சி முன்னாடி போய் நான் பின்னாடி வரேன்னு தான் சொல்லியிருக்காங்க. அப்படி டார்ச் லைட்டை தேன்மொழி அடிச்சுக்கிட்டு அப்படியே போகும்போது அவங்க அப்பா வந்து அந்த நிலா வெளிச்சத்திற்கு வந்து இது என்ன சைடில் வந்து ஏதோ ஒரு சலசலன்னு சத்தம் கேட்குதே அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம்னு பார்க்குறாங்க. கொஞ்சம் வெளிச்சமாகவும் இருக்குதுங்க. ஆனால் எந்த ஒரு ஆள் நடவடிக்கையும் நடமாட்டமும் தெரியலை. ஏன்னா இந்த வேலி முட்களுக்குள்ளே வந்து யார் இப்படி நடந்து வருவா அப்படின்னு சொல்லிட்டு அவர் வாட்டுக்கு போகிறாருங்க. ஒரு நிமிடம் 2 நிமிடம் நடந்து போய்கிட்டு இருக்கிறாங்க. அந்த கம்மாயும் அப்படியே மெதுவாக ஆரம்பிக்குது. வேலிகளும் கொஞ்சம் சைடில் வந்து அடர்த்தியாக இருக்கத்தான் செய்யுது. ஆனாலும் அந்த சத்தம் வந்து நிற்பதாக இல்லை. ஒரு குறிப்பிட்ட தூரத்திற்கு வந்து அப்படி கேட்டுக்கிட்டே தான் இருக்குது. இது என்னடா ஏதோ சத்தம் கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே ஏதோ நினச்சிக்கிட்டு என்ன ஒரு வேளை நாய் நரியாக இருக்குமா, ஏன்னா இது காட்டுப்பகுதி மாதிரி தான். ஏன்னா nagarkovil அப்படின்னு சொல்லி பார்த்தாலே நல்ல ஒரு காட்டுப்பகுதி மாதிரியும் மேற்கொண்டு வந்து அழகான ஒரு நில அமைப்போடு இருக்கும். ஏதாவது நாய் நரி கண்டும் கூடிய எதுவும் வேலிக்குள்ளே கிடக்குதா அந்த குளத்துக்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அப்படியே பார்க்குறாருங்க. ஆனால் எந்த ஒரு நாய் நரியும் எதுவுமே தெரியவே இல்லை. இவங்க நடக்கும் போதெல்லாம் அதுவும் வந்து அப்படியே பின்தொடர்ந்து வருவது போல தெரியுது. அப்படியே மனசுக்குள்ளே கொஞ்சம் நெருக்குன்னு பதட்டம் வந்துருச்சு. ஏன்னா வயது பெண்ணை வந்து பக்கத்தில் வச்சுருக்கோம், அது முன்னாடி போதே அப்படின்னு சொல்லிட்டு ஏன்னா அந்த பெண்ணையும் அப்படியே கொஞ்சம் நெருங்கி அப்படியே வேகமாக நடந்து போகிறாங்க. இவங்க நடந்து போக நடந்து போக அந்த சத்தமும் கொஞ்சம் அதிகரிக்குது. இவங்களை வந்து அப்படியே சைடில் ஃபாலோ பண்ணி வருவது போலேயே தான் இருந்திருக்கு. அதற்கப்புறம் அப்படியே பார்த்துக்கிட்டே அப்படியே போய்கிட்டே இருக்கிறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த கம்மாய் ஆரம்பித்து அப்படியே கொஞ்சம் ஏறி அப்படியே போகுது. இவங்க சைடில் உள்ள அந்த மண் பாதையில் வந்து போய்கிட்டே இருக்கிறாங்க. அப்படி போய்கிட்டு இருக்கும்போது வந்து ஒரு விஷயத்தை வந்து அவங்க அப்பா வந்து நோட் பண்ணுறாங்க. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, கொஞ்சம் சலங்கை சத்தம் மாதிரி வந்து கேட்குது. யாருக்கு? அவங்க அப்பாவுக்கு, தேன்மொழியின் அப்பாவிற்கு கேட்கும்போது வந்து என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி பின்னாடி திரும்பி பார்க்குறாரு. இப்போ கொஞ்சம் வேலிகளும் இருக்குது. ஆனால் கண்மாயும் வந்து அப்படியே ஆரம்பித்து அப்படியே மேலோட்டமாக போய்கிட்டு இருக்குது இல்லையா. அப்படியே அந்த கம்மாய் அந்த ஓரத்தில் அப்படியே பார்க்குறாங்க. அந்த கம்மாய் கொஞ்சம் தூரத்தில் அப்படியே விலகி போகுது. ஏன்னா ரோட்டில் இவங்க நடந்து போக போக அந்த கம்மாய் வந்து வளைந்து போகும் அப்படின்னு சொல்லியிருக்கோம் இல்லையா. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வளைஞ்சு அப்படியே நீளமாக போய்கிட்டு இருக்குதுங்க. கொஞ்சம் தூரமாக அப்படியே போவது போலையும் இருக்குது. அப்படியே பார்த்துக்கிட்டே வராங்க. அந்த கம்மாயின் ஓரத்தில் வந்து, அதாவது அந்த வேலி கம்மாய் இந்த ஓரத்தில் வந்து யாரோ ஒரு உருவம் வந்து அப்படியே இவங்களை சைடுலேயே நடந்து போவது வந்து தெளிவாக தெரியுது. அதற்கப்புறம் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, பாப்பா கொஞ்சம் வேகமாக நட அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தேன்மொழியை பார்த்து அவங்க அப்பா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அவருக்கு வந்து ஏதோ புரிஞ்சுக்கிடுச்சு, இது ஏதோ ஒரு உருவம் மாதிரி தெரியுதே, மனிதர் மாதிரி தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ஏன்னா இப்படி வந்து வேலி அடர்ந்திருக்குது, இந்த சருகல், அதாவது இந்த கம்மாய் சருகல்ல வந்து இப்படி யாரும் தத்ரூபமாக சைடில் வந்து நடந்து போக முடியாது. ஆனால் இந்த உருவம் நடந்து போது இது கண்டிப்பாக மனிதர்களாக இருக்க வாய்ப்பில்லை. ஏன்னா திருடர்கள் கூட வந்தாலும் வரலாம், ஆனால் இருந்தாலும் திருடனாக இருந்தாலும் இப்படி நடந்து போக முடியாது, ஒரு மனிதரால் வாய்ப்பில்லைன்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே வந்து இவருக்கு வந்து ஒரு பயம், அச்ச உணர்வு வந்துருச்சுங்க. அப்படியே நடந்து போய்கிட்டே இருக்கிறாங்க. அப்படி போக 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 அந்த சத்தமும் அதிகரிக்குதுங்க. அந்த சலங்கை சத்தமும் கொஞ்சம் அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது. இவங்க மகள் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்களுக்கும் ஏதோ சத்தம் கேட்டிருக்கும் போல தெரியுதுங்க. டக்குன்னு அவங்க திரும்பி பார்த்துருக்காங்க. அப்படி திரும்பி பார்க்கும்போது வந்து ஸ்டன்னாகி அவங்க பொண்ணு வந்து அப்படியே நிற்கிற மாதிரி இருந்திருக்கு. அதற்கப்புறம் வந்து நெருங்கி வந்து அவங்க அப்பா, ஏமா நிற்கக்கூடாதுமா பாப்பா, அப்படியே கிளம்பி போ, பின்னாடி எதுவும் திரும்பி பார்க்காத அப்படின்னு சொல்லும்போது வந்து அந்த பெண்மணிக்கும் ஏதோ புரிஞ்சுக்கிடுச்சு. ஆனால் இருந்தாலும் இயல்பு சூழ்நிலையில இல்லை, அப்படியே ஒரு மாதிரி நிற்கிது. ஏமா ஒன்றும் இல்லை, பின்னாடி திரும்பி பார்க்காத, போ போமா அப்படின்னு சொல்லிட்டு டக்கு டக்குன்னு பிடிச்சி தள்ளி விட்டு அதற்கப்புறம் வந்து ஒரு வழியாக வந்து அவங்க கிராமத்தின் அருகே வந்துட்டாங்க. அவங்க கிராமத்தின் அருகே வரும்போது வந்து அந்த இடத்துல வந்து ஒரு சுடலை மாடன் கோயில் வந்து ஒன்று இருக்குதாங்க. அந்த கோயிலுக்கிட்ட உடனடியாக கூட்டு போய், அது வந்து ஒரு காட்டுக்கோயில் மாதிரி தாங்க இருக்குது. அதாவது வந்து கேட்டு வசதி எதுவுமே கிடையாதுங்க. ஒரு கல் சிலை மாதிரி வச்சுதாங்க வழிபட்டுக்கிட்டு இருக்கிறாங்க அந்த சுடலை மாடனை. உடனடியாக வந்து அது வந்து ஒரு மாடம் மாதிரி இருக்குங்க, ஒரு கூம்பு மாதிரி ஒரு அமைப்பில் தாங்க. உடனடியாக வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த சுடலை மாடனுக்கு முன்னாடி வந்து கொஞ்சம் திருநீர் இருக்குதுங்க. அதை எடுத்து அவங்க பொண்ணுக்கு வச்சு விட்டுட்டு, பயப்படாதம்மா வா வா அப்படின்னு சொல்லி இது பண்ணும்போது அது என்னதுப்பா அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்குறாங்க.
எதுமா அப்படிங்கும்போது அங்கே ஏதோ சத்தம் கேட்டுச்சு அப்படிங்கும்போது ஒன்றும் சத்தம் கேட்கல, இவ்வளோ நேரம் அமைதியாக தானே வந்து அதே மாதிரி வந்துருமா வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பாவும் வந்து கொஞ்சம் அணைச்சு அப்படியே வீட்டுக்கு கூப்பிட்டு வந்துட்டாங்க. ஏன்னா பொண்ணு எதையும் பார்த்து பயந்துருச்சா அதனால தான் கேட்குதா அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு ஒரு சந்தேகம். நல்ல வழியாக வீடு வந்து சேர்ந்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த சுடலை மாடனுக்கு ஒரு நன்றியை சொல்லிட்டு அன்று இரவு தூங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. இவர் நல்லா தூங்கிட்டாருங்க. அவங்க பொண்ணால் வந்து சரியாக தூங்கவே முடியலை. காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, தேன்மொழியின் அப்பா வந்து கிராமத்து நபர், கொஞ்சம் பெரிய ஆளாக இருக்கக்கூடிய காரணத்தினால கிட்டத்தட்ட அவருக்கு வந்து ஒரு 40-45 வயசு வரைக்கும் இருக்குங்க. கொஞ்சம் தைரியமான நபராக தான் இருந்து வந்திருக்காருங்க. வயசு பெண்ணை வச்சிருக்கக்கூடிய காரணத்தினால தான் கொஞ்சம் பயந்துருக்கிறாருங்க. அதற்கப்புறம் வந்து அவர் தூங்கிட்டார். அவங்க பொண்ணு விடிய விடிய தூங்கவே இல்லைங்க. காலையில் எந்திரிச்சு பாப்பா என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு தேன்மொழியை எழுப்பும் போது தேன்மொழிக்கு வந்து காய்ச்சல் அனலாக கொதிச்சிருக்குதுங்க. விட்டு விட்டு வந்துக்கிட்டே இருந்திருக்குதுங்க. அன்றைக்கு பொழுதும் மருத்துவமனைக்கு கூட்டு போக மேற்கொண்டு வந்து இன்ஜெக்ஷன் மருந்து மாத்திரை என்னத்தை எடுத்துக்கிட்டாலும் காய்ச்சல் வந்து விட்டு விட்டு அடிக்குதுங்க. ஆனால் எதையோ இழந்தது போல வந்து அப்படியே வீட்டின் கூரையவே மேற்கூரையே பார்த்த மாதிரியே இருந்திருக்கிறாருங்க. அதாவது ஓரளவுக்கு வசதியான குடும்பம் அப்படின்னு தாங்க சொல்லணும். தேன்மொழியின் குடும்பத்தை வந்து அப்படியே வந்து மேலே வந்து அப்படியே சீலிங்கையே பார்த்துக்கிட்டே தாங்க இருந்திருக்கிறாங்க. யார்கிட்டையும் சரியாக பேசலை, காய்ச்சல் பயங்கரமாக அடிக்குது, சாப்பிடவே இல்லை. அன்று இரவு வந்து இவர் வந்து கொஞ்சம் வீட்டில் இருக்கக்கூடிய இவங்க குலதெய்வத்தின் கோயில் திருநீரை எடுத்து நெத்தியில் வச்சு விட்டுருக்குறாங்க. கொஞ்சம் நார்மலாக இருக்கிற மாதிரி இருந்திருக்காங்க. ஆனால் சரியாக சாப்பிட முடியலை, ஆனால் தூங்கியிருக்காங்க. ஆனால் அன்று இரவு வந்து பயங்கரமாக பயப்படுறாங்க. இவங்க அப்பாவுக்கு நல்லா தெரிஞ்சுக்கிடுச்சு, பொண்ணு எதையோ பார்த்து பயந்து தான் இப்படி இருக்குது, அதனால தான் காய்ச்சல் விட்டு விட்டு வருது அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு காலையில் இதை உடனடியாக என்ன ஏதுங்கிறத பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குலதெய்வத்தின் போட்டா, அதாவது வந்து இவங்க வந்து அங்காளம்மன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அங்காள பரமேஸ்வரி அம்மனை தான் வந்து குலதெய்வமாக வச்சு வழிபட்டு வராங்க. அந்த குலதெய்வத்தின் போட்டோ எடுத்து பக்கத்தில் வச்சு திருநீரெல்லாம் வச்சு விட்டுட்டு பார்த்து பயப்படாமல் தூங்குமான அப்பா அவன் பக்கத்திலே இருக்கேன்னு சொல்லிட்டு பாதுகாப்பாக வந்து அவரும் வந்து இருக்கிறாருங்க. ஏன்னா நல்லா தெரிஞ்சுக்கிடுச்சு காலையில் என்னன்னு பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிட்டு நீ பயப்படாமல் தூங்குமா பக்கத்தில் இருக்கேன்னு இருக்காங்க. காரணம் என்னென்னா நம்ம தேன்மொழி அவங்களுக்கு வந்து அம்மா கிடையாதுங்க. கிட்டத்தட்ட வந்து இந்த சம்பவம் நடக்கும்போது அவங்களுக்கு வயசு வந்து ஒரு 19 வயசு வரைக்கும் இருந்திருக்குங்க. அதுக்கு ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி தான் அவங்க அம்மா வந்து கொஞ்சம் மர்மமான ஒரு நோயால் வந்து இறந்து போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அதற்கப்புறம் வந்து தைரியப்படுத்திட்டு அப்படியே பக்கத்தில் இருந்திருக்கிறாங்க. அவங்களும் அவங்க அம்மாவை நினச்சிக்கிட்டு குலதெய்வத்தை நினச்சிக்கிட்டு அப்படியே பதறிக்கிட்டே இருந்து ஒரு கட்டத்துக்கு மேலே தூங்கியிருக்காங்க. அதற்கப்புறம் காலையில் விடிஞ்ச உடனே வந்து அவங்க அப்பா வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நம்ம தேன்மொழியை வந்து கூப்பிட்டுட்டு ஏற்கனவே இந்த ஊருக்கு அவுட்டர் பகுதியில் இருக்கக்கூடிய சுடலை மாடன் கோயில் இருக்குது இல்லைங்களா, அங்கே தானே திருநீரெல்லாம் போட்டு வீட்டுக்கு கூட்டு வந்தாங்க, அந்த கோயிலுக்கே வந்து போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா சுடலை மாடன் கோயிலில் வந்து அங்கே வந்து கொஞ்சம் குறி சொல்லக்கூடியது மேற்கொண்டு வந்து யாருக்காவது காற்று கருப்பு அண்டி இருந்துச்சு, பேய் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா அந்த கோயிலில் வந்து சிறப்பாக அதை விரட்டி கொடுப்பது, இது போல தான் வந்து நல்ல முறையில் வந்து பூஜை எல்லாமே நடந்து வரக்கூடிய காரணத்தினால் அந்த கோயிலுக்கு கூட்டு போயிடலான்ட்டு கூட்டு போயிருக்கிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய பூசாரிகிட்ட வந்து நடந்த எல்லா விஷயத்தையும் தேன்மொழியோட அப்பா வந்து சொல்லியிருக்கிறாங்க. முந்தின நாள் இரவு எங்களுக்கு இந்த மாதிரியெல்லாம் நடந்துச்சு சாமி அப்படிங்கும்போது வந்து அந்த கோயில் பூசாரி வந்து தேன்மொழியை வந்து அப்படியே பார்க்குறாங்க. பார்க்கும்போது அவரே நல்லா புரிஞ்சுக்கிறாருங்க.
ஏதோ ஆன்மாவால் இந்த பெண் வந்து பார்த்து அச்சப்பட்டிருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அதற்கப்புறம் பூஜைகள் எல்லாம் நடத்துறாருங்க. நடத்திட்டு அந்த பெண்ணை வந்து உட்கார வச்சு கேள்வி நிறைய கேட்குறாருங்க அந்த கோயில் பூசாரி. ஆனால் எதற்கும் பதில் கொடுக்காத அந்த பெண் வந்து அங்கும் இங்கும் அப்படியே மேலே வாக்க கீழே வாக்க தலையை சுற்றி சுற்றி கண்ணை உருட்டி உருட்டி அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் எந்தவித ஒரு பதிலுமே சொல்லலைங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து ஆத்திரமடைந்த அந்த கோயில் பூசாரி என்ன பண்ணுறாருன்னா, ஏன்னா அவரும் கொஞ்சம் வயோதிகராகத்தான் இருந்து வராருங்க. அந்த கோயில் பூசாரி என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, சிறப்பாக அந்த சுடலை மாடனுக்கு வந்து பூஜை புனஸ்காரங்கள் எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாருங்க. அப்படி செய்ய செய்ய வந்து அப்படியே அந்த பெண்ணால் வந்து உட்கார முடியலை, ஒரு நிலை கொண்டு. அதற்கப்புறம் உச்சி முடியை பிடிச்சி அந்த பெண்ணை பார்த்து கேள்வி கேட்குறாங்க, நீ யாரு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது வந்து அமைதியாக இருந்திருக்குதுங்க அந்த பெண்மணி. ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து ஆக்ரோஷமான அந்த கோயில் பூசாரி வந்து அங்கே இருக்கக்கூடிய அந்த சுடலை மாடன் வேல்கம்பு மாதிரி ஒன்று இருக்குமாங்க, அந்த வேல்கம்பை எடுத்துட்டு சொல்றியா இல்லை ஒன்று இந்த பெரம்பால அடிக்கவா அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டிருக்கிறாங்க. அப்படி கேட்கும்போது வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே பதறிக்கிட்டே இருந்துக்கிட்டே இருந்தது அது வந்து அப்படி மயங்கி விழுந்திருக்கான, எதுவுமே பேசவே இல்லையாங்க. அப்படி பேசாத காரணத்தினால அந்த கோயில் பூசாரி வந்து சரி இது என்னங்கிறத பார்க்கலாம், இந்த பெண்ணை விட்டு இப்போதைக்கு நீங்கி போயிருச்சு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அவர் வந்து மேலும் அந்த சுடலை மாடனுக்கு நல்ல முறையில் பூஜை புனஸ்காரங்களெல்லாம் செஞ்சுட்டு இந்த பெண்ணுக்கு வந்து பிரசாதமெல்லாம் வழங்கிட்டு கொஞ்சம் நேரம் கழித்து அப்படியே எந்திரிச்சு உட்கார்ந்துருக்குதுங்க. உட்கார்ந்ததுக்கப்புறம் அந்த சுடலை மாடன் கோயில் பூசாரி வந்து சின்னதாக ஒரு அருள் வாக்கு மாதிரி சொல்கிறாருங்க. என்ன சொல்கிறார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, கொஞ்ச நேரம் அவர் வந்து கண்ணை மூடி தியானம் இருக்கிற மாதிரி இருந்துட்டு அந்த சுடலை மாடன் அருளோட வந்து ஒரு கணிப்பு கணிச்சு சொல்கிறாருங்க. அதாவது ஒரு நிதானமற்ற நிலையில் ஒரு புத்தி சுவாதனம் இல்லாத ஒரு பெண்மணி வந்து இவங்க நடந்து வந்து அந்த காட்டு வழி சாலையில் வந்து ஒரு கிணறு ஒன்று இருக்குதாங்க. அது வந்து கிட்டத்தட்ட ஒரு 10-12 வருடங்களாகவே வந்து பயன்பாடற்ற நிலையில தான் இருக்குது. யாருமே அந்த கிணற்றை வந்து உபயோகப்படுத்தலையாங்க. அந்த கிணற்றுல தான் இந்த பெண்மணி வந்து நிதானமற்ற நிலையில போய் விழுந்து இறந்துருக்காங்க. அந்த பெண்ணின் ஆன்மா தான் ஓம் பெண்ணை வந்து பிடிச்சிருக்கு. காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அந்த பெண்மணி இறந்து போகிறது ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி கரெக்டாக வந்து இதே தேன்மொழியின் வயதை ஏற்ற மாதிரி ஒத்து போகிற மாதிரி இருக்கக்கூடிய காரணத்தினால தான் இந்த பெண்மணியை வந்து பிடிச்சிருக்குது. மேலும் வந்து இந்த பெண்மணி வந்து, அதாவது இறந்து போன பெண்மணி வந்து அந்த கிராமம், அதாவது இவங்க கிராமம் இல்லைங்களாங்க, ஒரு 2 கிராமம் தள்ளி இருக்கக்கூடிய ஒரு கிராமத்து பெண் தானாங்க. அப்படியே அந்த ஊர் காடு மேடு கீடெல்லாம் சுற்றி வரும்போது வந்து தான் யாருங்கிறதே தெரியாம தான் அந்த கிணத்துல வந்து விழுந்து இறந்துருச்சான். மேற்கொண்டு வந்து இது வந்து ஒரு அமாவாசை பௌர்ணமி காலம், இந்த சம்பவம் ஒரு பௌர்ணமி காலத்தில் தான் நடந்திருக்குது இல்லையா? அந்த காலகட்டங்களில் வந்து அது கொஞ்சம் முக்கிரமாக இருந்திருக்கு. இதே நேரத்தில் வந்து உன் பெண்மணி வந்து உன் மக வந்து வீட்டுக்கு தூரமாக இருந்திருக்கு அந்த நேரத்தில் அப்படிங்கும்போது அவங்க சொல்றது சரிதாங்க. அதாவது வந்து ஒரு பீரியட்ஸ் டைமாக இருந்து வந்திருக்கு. அந்த நேரங்களில் தான் வந்து விவரம் தெரியாமல் வந்து வெளியில் வந்து பொண்ணை வந்து கூப்பிட்டுட்டு கொஞ்சம் லேட் டயத்தில் வந்த ஒரு காரணத்தினால எல்லா சமயமும் ஒத்து போகிற காரணத்தினால தான் அந்த ஆன்மா வந்து இந்த பெண்மணியை வந்து பெசஸ் பண்ணியிருக்கு. மேற்கொண்டு வந்து பேச முடியாத ஒரு சூழ்நிலையில தான் அந்த பெண்ணின் நிதானமற்ற எண்ணம் அது வந்து கொஞ்சம் மதிமயங்கி தான் அலைஞ்சிருக்குது. புத்தி சுவாதனம் இல்லாத அந்த ஒரு காரணத்தினால தான் அந்த பெண்மணி வந்து சரியாக பேச முடியாமல் இந்த பூசாரிட்ட வந்து பதில் கொடுக்க முடியாமல் பயந்து ஓடிருச்சாங்க.
இதெல்லாம் நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்லியிருக்கிறாருங்க அந்த கோயில் பூசாரி. ஆனால் இனிமேல் நீ கொஞ்சம் கவனமாக இருக்கணும்ப்பா, அது வந்து திரும்ப இவ பக்கம் வராதுப்பா, நான் அதற்கான பூஜைகளெல்லாம் உனக்கு செஞ்சு தரேன்ப்பா அப்படிங்கிற மாதிரி அந்த கோயில் பூசாரி வந்து அப்போவே வந்து கொஞ்சம் உக்கிரமாக ஒரு சில பூஜைகளெல்லாம் செஞ்சு இந்த பெண்மணிக்கு வந்து மந்திரிச்சு விட்ட மாதிரி விட்டுருக்குறாங்க. கையில் ஏதோ தாயத்து மாதிரியெல்லாம் வந்து ஒரு கயிறு மாதிரியெல்லாம் கட்டியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 48 நாளைக்கு வந்து இந்த கயிறு வந்து இவங்க உடம்புல இருக்கட்டும், இது கலாண்டு விழுகாமல் பார்த்துக்கோங்க, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நல்ல முறைக்கு உன் பொண்ணு வந்து வந்துருவா அப்படிங்கிற மாதிரி அந்த கோயில் பூசாரி சொல்லி அனுப்பியிருக்கிறாங்க. அதே போலயே வந்து இந்த தேன்மொழியின் அப்பா வந்து வீட்டுக்கு வந்து கொஞ்சம் நிம்மதியாக வந்து கூட்டிருக்காங்க. அதற்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களே வந்து சரியாயிட்டாங்களாம் தேன்மொழியே. அந்த கயிறு ரொம்ப நாளுக்கு வந்து கையிலே தான் இருந்திருக்கு. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இந்த பெண்மணி வந்து நல்ல முறையில் தான் இருந்திருக்காங்க. ஆனால் இருந்தாலும் தேன்மொழியின் அப்பா வந்து வெளியில் வந்து ஒரு கூலி தொழிலாளியாகத்தான் வேலை பார்க்குறாருங்க. அந்த நபர் வந்து அந்த கிணற்றை பற்றி, இந்த கிணற்றுல யாராவது இதற்கு முன்பு விழுந்து இறந்து மரணிச்சு போயிருக்காங்களா ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி அப்படி இப்படின்னு சொல்லி எல்லாம் விசாரித்து பார்க்கும்போது ஒரு கட்டத்துக்கு மேலே ஒரு 2 கிராமம் தள்ளி ஒரு பெண்மணி வந்து இதே போல் புத்தி சுவாதனம் இல்லாத ஒரு பெண்மணி இந்த கிணற்றுல விழுந்து இறந்துருக்கிறாங்க. அந்த பெண்மணி இறக்குறதுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே வந்து இந்த கிணறு வந்து பயன்பாடு இல்லாமல் தான் இருந்திருக்குது. ஆனால் ஒரு சில மக்கள் அந்த கிணற்றை பயன்படுத்தி இருந்திருந்தாலுமே வந்து இந்த பெண்மணி இறந்த அடுத்தவே வந்து இந்த கிணற்றை வந்து யாருமே வந்து பயன்படுத்தவே இல்லைங்களாங்க. இவ்வளோ விஷயத்தையும் வந்து அவங்க அப்பா வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க. அந்த கோயில் பூசாரி சொன்னது சரிதான், அவர் கணிப்பு எல்லாம் கரெக்டாக தான் இருக்குது. என்ன காரணத்தினால் அந்த பெண்மணி வந்து இந்த கிணத்துல விழுந்து இறந்துருக்காங்க அப்படிங்கிறதே வந்து நல்லா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா வந்து தேன்மொழியின் அப்பா வந்து நல்லா விசாரிக்கும் போது ராக்கம்மா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு 25 வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு இளம் வயது பெண்மணி தன் பாட்டியோட வந்து வசித்து வந்திருக்கிறாங்க. அந்த பெண்மணிக்கு வந்து அப்பா அம்மா யாருமே கிடையாதாங்க. அவங்க வந்து கூலி தொழிலாளியாக தன் பொருளாதாரத்தை ஈட்டி வந்து இருந்துகிட்டு இருக்கக்கூடிய வேலையில அதே கிராமத்தை சார்ந்த ஒரு கொஞ்சம் ஓரளவுக்கு நல்ல வசதியான நாச்சிமுத்து அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பெரிய வீட்டு ஒரு பையனை வந்து இந்த பெண்மணி வந்து லவ் பண்ணுறாங்க. காரணம் என்னென்னா நாச்சிமுத்து லவ் ப்ரப்போஸ் பண்ணியிருக்காங்க. இந்த பெண்மணி வந்து காதலிக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஆனால் இதை எப்படி அரசல் உரசலாக இவங்க பழக்கம் வந்து ஊருக்குள்ளே தெரிஞ்சு அவங்க குடும்பத்துக்கு தெரிஞ்சு நாச்சிமுத்தின் பெற்றோர்கள் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இது போல் வந்து ஒரு கஷ்டப்பட்ட ஒரு வீட்டு புள்ள நம்ம வீட்டுக்கு மருமகளாக வர்றதா அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே இவங்க வந்து கேஸ்ட்ரு சமுதாயமும் வேறையாங்க. இப்படி வந்து நம்ம பையனை வந்து கட்டிக்கிட்டாங்க அப்படின்னா நம்ம குடும்பத்துக்குள்ளே வளசல்ல நம்மளை மதிக்க மாட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வகையறால இருக்கக்கூடிய ஒரு பெரியவராங்க. கிட்டத்தட்ட அவரும் வந்து ஒரு 70 வயசு இருக்கக்கூடிய ஒரு பெரியவராங்க. அவர் கொஞ்சம் மாந்திரிக தாந்திரிகள்லையும் கொஞ்சம் ஈடுபடுவாராங்க. அவரை வச்சு எப்படி அந்த பெண்ணுக்கு வந்து மருந்தை வச்சுருக்காங்களா, அதாவது மருந்து அப்படின்னா மை வச்சுருக்காங்களாங்க. தன் நிலை மறந்து அலையணும் அப்படின்னு சொல்லிட்டு மை வச்சுருக்காங்களா. அதே போல் வந்து புத்தி சாதனம் இல்லாமல் இந்த பெண்மணி வந்து காடு மேடெல்லாம் அலைஞ்சு திரிஞ்சு அங்கே எங்கேன்னு அலைஞ்சு திரிஞ்சிருக்கிறாங்க. அப்படி அலைஞ்சு திரிஞ்சு வரும்போது தான் இந்த கிணத்துல வந்து தற்கொலை செய்து கொண்டாங்க, தன்னிலை மறந்து அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒரு புத்தி சுவாதனம் இல்லாத பெண்ணை கெட்டவா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்மணி வந்து புத்தி சுவாதனம் இல்லாமல் இருக்கும்போதே வந்து நாச்சிமுத்துக்கு வேறு இடத்துல வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காங்க. அவரும் கல்யாணம் முடிச்சு நல்ல முறையில் இருந்திருக்கிறாரு.
எப்படியோ வந்து இந்த பெண்மணி இறந்ததுக்கப்புறம் யாரையுமே வந்து எந்த ஒரு தொந்தரவும் செஞ்சதே கிடையாதாங்க. ஆனால் அதற்கான ஒரு சரியான ஒரு கால நேரங்கள் அமைஞ்ச ஒரு காரணத்தினால தேன்மொழியை வந்து எப்படியோ வந்து இந்த பெண்மணி வந்து பொசஸ் பண்ணியிருக்கா, ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்கா அப்படிங்கிற மாதிரி எல்லா விஷயத்தையும் புரிஞ்சுக்கிட்டாராங்க தேன்மொழியின் அப்பா வந்து. ஆனால் இது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது வந்து அவருக்கு வந்து தெரியாதான். ஆனால் இருந்தாலும் எல்லாத்தையும் கூட்டி கழித்து பார்க்கும்போது அப்போ இந்த இது சரியாக தான் இருக்கும் அப்படிங்கிறத வந்து அவரே வந்து புரிஞ்சுக்கிட்டாராங்க. அதற்கப்புறம் வந்து தேன்மொழியை வந்து அவங்க குலதெய்வம் அங்காளம்மன் கோயிலுக்கும் சரி, மேற்கொண்டு சுடலை மாடன் கோயிலுக்கும் அடிக்கடி கூட்டு போயிருக்காங்க. ஏற்கனவே எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கிறாங்க இல்லையா. அதற்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நல்ல முறையில் வந்ததுக்கப்புறம் வந்து அந்த பெண்மணியை வந்து பக்கத்து கிராமத்தில் வந்து கட்டி கொடுத்துருக்குறாங்க. தேன்மொழியை யார் அவங்க அப்பா வந்து கட்டி கொடுத்துருக்குறாங்க. அதற்கப்புறம் வந்து அவங்களுக்கு ஒரு 2 ஆண்டு கழித்து ஒரு அழகிய ஒரு ஆண் குழந்தை பிறந்திருக்காங்க. நல்லா மகிழ்ச்சியாகத்தான் வாழ்ந்து வந்திருக்கிறாங்களாங்க, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல். அந்த கிணறு இப்பயும் தான் இருக்குது. ஆனால் யாருமே வந்து பயன்பாடற்ற நிலையில் பயன்பாட்டிலே கிடையாதாங்க. ஆனால் வேறு யாருக்கும் இப்போ வரைக்கும் அந்த பகுதியில் வந்து எந்த ஒரு அசம்பாவித சம்பவம் நடந்த மாதிரி தெரியலை அப்படிங்கிற மாதிரி தாங்க நமக்கு இந்த சம்பவத்தை அனுப்பி வச்சவங்க சொல்லியிருக்காங்க. நமக்கு இந்த சம்பவத்தை அனுப்பி வச்சது வேற யாரும் கிடையாதுங்க, தேன்மொழி அவங்களுடைய அக்காவின் மகள் தாங்க. அதாவது என் சித்திக்கு தான் இந்த மாதிரி சம்பவம்லாம் நடந்திருக்கு 2000 அந்த காலகட்டங்கள் அப்படின்னு சொல்லி வாணி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தேன்மொழியின் அக்கா மகள் தாங்க இந்த சம்பவத்தை வந்து நமக்கு சொல்லி முடிச்சிருக்கிறாங்க. கூட பிறந்த அக்காவா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாதுங்க. தேன்மொழிக்கு வந்து பெரியப்பாவுடைய மகளுடைய மகள், அதாவது வந்து என் சித்திக்கு தான் இந்த சம்பவம் நடந்தது அப்படிங்கிற மாதிரி சொல்லி முடிச்சிருக்காங்க. மேலும் இந்த சம்பவம் வந்து எப்படி இருந்தது அப்படிங்கிறத வந்து மறக்காமல் வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லிட்டு போங்கள் என் அருமை நண்பர்களே. மேலும் இந்த சம்பவம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம அந்த சம்பவத்திற்கு ஒரு லைக்கை போட்டுட்டு உங்கள் நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணிடுங்க. மேலும் இப்போ வரை நீங்கள் நமது சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை அமைக்கிக்கோங்க. அப்போ தான் நாம போடக்கூடிய அனைத்து வீடியோக்களுமே உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேர்ந்து விடும் அப்படிங்கிறத தெரியப்படுத்திக்கிறேன். மேலும் உங்கள் வாழ்விலும் இது போன்று ஏதாவது மறக்க முடியாத ஒரு சில அமானுஷ்யமான திகில் சம்பவங்கள் நடந்திருந்தால் டிஸ்பிளேயில் காட்டப்படக்கூடிய இந்த raja story அப்படிங்கக்கூடிய அந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு ஒரு வாய்ஸ் மெசேஜாக கூட அனுப்புங்க நண்பர்களே. கண்டிப்பாக நமது சேனலில் அது ஒளிபரப்பப்படும் அப்படிங்கிறத தெரியப்படுத்திக்கிறேன். மேலும் நன்றி, வணக்கம் நண்பர்களே. நாம் அடுத்து இதே போன்ற ஒரு திகில் நிகழ்வில் சந்திப்போம்.